இவர்கள் எதை சொல்றாங்களோ அதான் அந்த கூட்டணி கட்சியுடைய கொள்கை. இந்த பக்கம் அதிமுக எது சொல்லுதோ அதான் அந்த கூட்டணி கட்சியுடைய கொள்கை. வேற வேற கட்சிகளும் தனித்தனி கொள்கையெல்லாம் கிடையாது. கம்யூனிஸ்டுகளுக்கோ காங்கிரஸுக்கோ சிறுத்தைக்கோ இப்படி யாருக்குமே தனித்தனி கொள்கையெல்லாம் கிடையாது. கூட்டணிக்கு தருமா, கூட்டணி என்ன சொல்லுதோ அதான் கொள்கை. இதனால இந்த புது வாக்காளர்கள் பூரா எங்க போறான்னா விஜயை பார்க்குறான். விஜய் திமுகவை எதிர்க்கிறார்.
பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக போட்டுட்டதாக நம்புறாங்களா? அப்படிதான் இருக்கிறதா? ஏன்னா அடுத்து வேட்பாளர்கள் தேர்வு இதெல்லாம் அடுத்தடுத்து போகும்பொழுது, பூத் கமிட்டிகள் இதெல்லாமே அடுத்தடுத்து போகும்பொழுது இதை பேஸ்மெண்ட் சரியா அமைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை அவை இல்லை அவை இல்லை. விஜயகாந்த் ஒரு ரெண்டு தேர்தல் சந்திச்சார், மூணாவது தேர்தலில் காணாம போயிட்டார். இப்படி பல வரலாறு. இந்த வரலாறுல விஜய் விஜய் இந்த தேர்தலை சந்திச்சு நிப்பாரா, தேர்தலோட காணாம போயிடுவாரா? விஜயுடைய ஆலோசகர்கள் நீங்க அருண்ராஜ் பல ஐஆர்எஸ் அதிகாரி, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த், இப்போ அடுத்து ஆதவ் அர்ஜுன், இவர்கள் தான் அவருடைய நெருங்கிய வட்டாரம்.
ஆதவ் அர்ஜுனா,
நாட்டு நடப்புகள் அப்படியே கொண்டு கொற்ற ஆட்கள் இவங்க தான். விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்ன, நம்ம பார்க்கலாம். திமுகவை எதிர்க்கிறார். இந்த மனநிலை, திமுகவை எதிர்க்கக்கூடிய மனநிலை உள்ள அத்தனை பேர் யாருக்கு போடுவான்?
விஜய்
விஜய்க்கு தான். விஜய் எந்த கூட்டணியில் இருக்காரு? அண்ணாதிமுக கூட்டணினா அண்ணாதிமுக கூட்டணி தான் போடுவான்.
இல்ல அந்த புதுசா வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு அந்த மனநிலையில இருக்காங்க இல்லையா? புதுசா வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடு கொடுக்குறோன்னு மனநிலையில இருக்க வாக்காளர்கள் விஜய் தனிச்சு நின்னாதானே அவருக்கு கொடுப்பாங்க. அதிமுக கூட கூட்டணிக்கு போகும்போது எப்படி கொடுப்பாங்க?
மகளிர் உரிமை தொகை ஒன்னேகால் கோடி ரேஷன் அட்டை கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ஆக்க போறாங்க. இதே ஃபார்முலா மகாராஷ்டிரா பிஜேபி ஜெயிச்சது இப்படி தான். ஆயிரத்தி ஐநூறு ஆக்க போறாங்க. ஒரு அஞ்சு மாசம் ஐநூறு ரூபா தர மாட்டாங்க, ஆயிரம் தான் கொடுப்பாங்க. ரெண்டாவது, அதிமுக நாங்க ஆட்சிக்கு வந்தா ரெண்டாயிரம் கொடுக்க போறாங்க. இது அதிமுகவுடைய அரசியல். இந்த ரெண்டு அரசியலுக்கு நடுவுல விஜய் என்ன செய்ய போறாரு? தேர்தல் அறிக்கை என்ன?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து உரையாட இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு அதாவது தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு, இந்த முதல் மதிப்பெண் பெற்றவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்திருக்கிறார். அங்கே சில முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறார். ரொம்ப அரசியல் இல்லைனாலும் ஓரளவு ஏதோ அரசியல் தென்படுகிறது. குறிப்பாக வாக்கு வங்கியை குறிவைக்கிற வகையில் அவருடைய வா பேச்சுகள் இருக்கிறதாகவும் பார்க்க முடியுது. யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். வீட்டில் சொல்லி ஜனநாயக கடமை ஆற்ற சொல்லுங்கள். தேர்தலுக்கெல்லாம் இப்போ திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலலாம் திமுகன்னு குறிப்பிடலை, உங்ககிட்ட கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் வந்து உங்களுக்கே திரும்ப செலவு பண்ணுவாங்க, கொட்டுவாங்க, வண்டி வண்டியாக கொட்டுவாங்க. அதனால் காசுலாம் வாங்காதீங்க, யாருக்கு ஓட்டு போடணும்னு உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு ஜனநாயக கடமை ஆற்றணும்னு. இப்போ அவருடைய இந்த கடந்த கால அந்த பரிசளிப்பு விழாக்கள் மூலமாக அதில் அப்போ ஆரம்பித்து இப்போ வரைக்கும் இருக்கிறவங்களாம் அடுத்த எலெக்ஷனுக்கு ஓட்டு போட போகிறாங்க முதல் தலைமுறை வாக்காளர்களாக அப்படின்ற பொழுது அந்த வாக்கு வங்கிகளை ஓரளவு பெரிதாக சம்பாதித்து விட்டார் விஜய் அப்படின்னு பார்க்கலாமா? அவருடைய இத்தகைய நடவடிக்கைகள் மூலமாகவும் ஏற்கனவே சினிமாவில் சேமித்து வச்ச அந்த ரசிகர் மனப்பான்மை கொண்ட கூட்டம் அப்படின்ற அடிப்படையிலும்.
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்றாவது ஒரு அணி வரலாற்று ரீதியாகவே தேவைப்படுது. இப்போ அந்த அணி அவர் அவரை விட்ட வேறு வழி இல்லை. அதிமுக திமுகவுக்கு மாற்றாக ஒரு மூன்றாவது அரசியல் ஒரு மையம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
ம்
உதாரணத்துக்கு ப்ளஸ் டூ படிச்சுட்டு ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் வர வெளியே வராங்க. மாணவர்களும் மாணவிகளும் பத்து லட்சம் பேர் வராங்க. இந்த பத்து லட்சம் பேருக்கான அரசியலை அஞ்சு வருஷம் ஐம்பது லட்சம் இளைஞர்கள் வரும். முதல் முறை வாக்காளர்களே ஒரு ஐம்பது லட்சம் பேர் இருக்கு. இந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் திமுகவும் அவர்களை ஈர்க்கலை, அதிமுகவும் ஈர்க்கலை. இது ரெண்டும் தான் பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு. இவர்கள் எதை சொல்கிறாங்களோ அதான் அந்த கூட்டணி கட்சியுடைய கொள்கை. இந்த பக்கம் அதிமுக எது சொல்லுதோ அதான் அந்த கூட்டணி கட்சியுடைய கொள்கை. வேறு வேறு கட்சிகளும் தனித்தனி கொள்கையெல்லாம் கிடையாது. கம்யூனிஸ்டுகளுக்கோ காங்கிரஸுக்கோ சிறுத்தைக்கோ இப்படி யாருக்குமே தனித்தனி கொள்கையெல்லாம் கிடையாது.
ம்
கூட்டணிக்கு தருமா, கூட்டணி என்ன சொல்லுதோ அதான் கொள்கை. இதனால இந்த புது வாக்காளர்கள் பூரா எங்கே போகிறான்னா விஜயை பார்க்குறான். விஜய் திமுகவை எதிர்க்கிறார். விஜய் திமுகவை எதிர்த்ததனுடைய விளைவு, சரி இவர் நமக்கான தலைவர்னு அந்த இளைஞர்கள் முடிவு பண்ணுறாங்க. எல்லாம் முப்பத்தஞ்சு வயசு இளைஞர்கள் தான். ஒரு கோடி பேர் இருக்கான். ஆறரை கோடியில் ஒரு கோடி வாக்காளர்கள் இந்த இளைஞர்கள் கூட்டம் இருக்குது. இந்த கூட்டம் விஜயை நம்புது. அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். தேர்தலில் இந்த ஏன்னா அந்த வாக்கு அந்த ஓட்டை புட்டியில் உண்டி சேர்க்கணும். புட்டியில் வந்து சேர்த்தா தான் அந்த வாக்கு வந்து விஜய்க்கு வரும். பத்து சதவீதம், பாஞ்சு சதவீதம், இல்லை இருபது சதவீதம்.
ம்
இந்த அவர் இருபது சதவீதம் கணக்கு போட்டு வச்சுருக்கார். ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஒன்னேகால் கோடி ஓட்டு வரும்னு திமுக அதிமுக இணையாக தனக்கு வரும்னு கணக்கு போட்டு வச்சுருக்கார். அது சாத்தியமா என்பது எப்போ தெரியும்? இருபத்தி ஆறு தேர்தலெல்லாம் தெரியும். இதை பல பேர் டெஸ்ட் பண்ணிட்டு காணாமல் போயிட்டாங்க.
ம்
விஜயகாந்த் வந்தார், டெஸ்ட் பண்ணிட்டு காணாமல் போயிட்டார்.
ராஜேந்தர் வந்தார், அவர் டெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டார். பாக்யராஜ் வந்தார், கார்த்தி வந்தார், சரத்குமார் வந்தார். ஆ யாருமே, சிவாஜியே வந்தார். எம்ஜிஆருக்கு பிறகு இந்த முயற்சி யார் பண்ணா? சிவாஜியே பண்ணார்.
ம்.
யாரும் எடுபடலை, காணாமல் போயிட்டாங்க. ஒரு தேர்தலோடு காணாமல் போயிட்டாங்க.
ம்.
இப்போ விஜயகாந்த் ஒரு ரெண்டு தேர்தல் சந்திச்சார், மூணாவது தேர்தலில் காணாமல் போயிட்டார். இப்படி பல வரலாறு இருக்கு. இந்த வரலாறுல விஜய் விஜய் இந்த தேர்தலை சந்திச்சு நிற்பாரா, தேர்தலோட காணாமல் போயிடுவாரா, இல்லை இந்த தேர்தலில் அதிமுக பிஜேபி கூட்டணியில் சேர்ந்துருவாரா, இல்லை தனியாக நிற்பாரா?
நீங்க சொல்ற அந்த விஷயத்துல தான் இப்போ உள்ளுக்குள்ளேயே வந்து ரெண்டு டீமா இருக்கிறாங்க. ஒரு டீம் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில போகலாம் அப்படின்னும், இன்னொரு டீம் வந்து நம்மளுடைய தலைமையிலேயே கூட்டணி அமைக்கலாம், அதுலேயே நின்று பார்த்துடலாம் அப்படின்னு முதல் தேர்தல் அப்படி நிற்கிறது தான் நல்லது அப்படிங்கிற ஒரு கருத்துக்களையும் முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் இந்த ரெண்டு பேருக்குமே எந்த மறுப்பும் சொல்லலை, ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுங்க, பட் ஃபர்தராக பார்த்துக்கலான்ற ஒரு மனநிலையில் இருக்கிறாருன்ற தகவல் கேள்வி பெற முடிஞ்சது இல்லையா? இப்போ அந்த வகையில் தவெக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த பாதையில நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தகவல்கள் கிடைச்சிருக்கு?
இல்லை, இப்போது விஜயுடைய ஆலோசகர்கள் நீங்கள் அருண்ராஜ் பழைய ஐஆர்எஸ் அதிகாரி,
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி, Bussy Anand, இப்போ அடுத்து ஆதவ் அர்ஜுன், இவர்கள் தான் அவருடைய நெருங்கிய வட்டாரம்.
ஆதவ் அர்ஜுனா.
நாட்டு நடப்புகள் அப்படியே கொண்டு கொட்டுற ஆட்கள் இவங்க தான். இதில் அத்தனை பேருக்குமே ஒரே பார்வை தான். ஏன்னா இந்த முறை நம்ம அதிகாரத்தை எப்படியாவது கைப்பற்றணும். இருபத்தாறு தேர்தலில் அதிகாரத்தை நம்ம கைப்பற்றிடணும்.
ம்.
முதலமைச்சர் ஆவதுங்கிறது சாத்தியம் இல்லை, அது அவங்களுக்கே தெரியும். விஜய் அதை தெளிவாக சொல்கிறாங்க. எப்படியாவது நம்ம தனிச்சு நின்னா ஒரு நாற்பது சீட் ஜெயிக்குமா ஒன்று, இல்லைன்னா அதிமுக கூட்டணியில் சேர்ந்து நம்ம நாற்பது சீட் ஜெயிக்க முடியுமா? தனித்து நின்று நாற்பது சீட் ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய போராட்டம். அப்போது கூட்டணியில் சேர்ந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு நாற்பது சீட் கிடைக்கும். அடுத்து இந்த நாற்பது சீட்டை வச்சுட்டு அடுத்த ரேஸ் என்ன? முதலமைச்சர் ரேஸ். இப்படி ஒரு குழு சொல்லுது. ஏன்னா இவர்கள் என்ன நினைக்கிறான், அதிகாரம் இல்லாமல் நம்மளால் அஞ்சு வருஷம் ஓட்ட முடியாது. ஒரு ஒரு எம்எல்ஏ இல்லாமல் கூட ஒரு கட்சி நடத்த முடியாது.
ம்.
நீங்கள் பெரும்பான்மையான கருத்து தனிச்சு நிற்பது என்பது சாத்தியம் இல்லை. பல கோடி சேவை. ஏன்னா திமுக அது ரெண்டும் பெரிய விளாங்கு மீன், திமிங்கலம். இதை எதிர்த்து குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடியை அவன் பத்தாயிரம் கோடி கொட்ட போகிறான்.
விஷன் டூ ஹண்ட்ரடுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா இரநூறு தொகுதி கூட்டணி கட்சியே இல்லாமல் இரநூறு தொகுதியிலையும்.
ம். இன்னமும் அந்த பிளான்ல தான் டிஎம்கே இருக்காங்களா?
ஆமாமா சார், நீங்கள்
ஆ. இல்லை, ஏன்னா ஆரம்பத்தில் அதை பேசினாங்க, அதுக்கப்புறம் அதை யாரும் பெருசா பேசுற மாதிரி தெரியல.
இல்லை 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 தெளிவாக என்ன நான் முழுசாக சொல்லிடுறேன்.
ம்.
இப்போ அவங்க என்ன பிளானில் இருக்காங்கன்னா, ரெண்டாயிரம் ரூபாயில ஜுஜுபி, ரெண்டாயிரமெல்லாம் சாதாரண விஷயம்.
ம்.
நீங்கள் இந்த மகளிர் உரிமை தொகை ஒன்னேகால் கோடி ரேஷன் அட்டை கொடுக்குறாங்க. இது ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ஆக்க போகிறாங்க. இதே ஃபார்முலா மகாராஷ்டிராவில் பிஜேபி ஜெயிச்சது இப்படி தான்.
ம்.
ஆயிரத்தி ஐநூறு ஆக்க போகிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆக்கி ஒரு அஞ்சு மாதம் ஐநூறுரூவா தரமாட்டாங்க, ஆயிரம் தான் கொடுப்பாங்க. நிலுவைத் தொகை உங்களுக்கு தருவோம், உங்கள் அக்கௌண்ட்டில் போடுவோம். அஞ்சு மாதம் கழித்து இந்த நிலுவைத் தொகை எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஆயிரத்தி ஐநூறு எவ்வளோ ஆச்சு?
ம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ஆச்சு.
நாலாயிரம் ரூபாய் ஆச்சு.
ரெண்டாயிரம் ரூபா ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுப்பாங்க, நாலாயிரம் ரெண்டு ஆறாயிரம். இந்த ஆறாயிரம் என்பது ஒரு ஆயிரம் கூட வரும். எப்படி வரும்னா, ஒரு மாதம் நீடிச்சா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும்.
ம்.
ஒரு மாதம் நீடித்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். அப்போது ஏறக்குறைய ஒரு எட்டு பத்தாயிரம் ரூபாயை ஒன்னேகால் கோடி மகளிர் உரிமை தொகை அட்டை வச்சுருக்கவங்களுக்கு இந்த எட்டாயிரம் ஒன்பதாயிரம் அக்கௌண்ட்டில் போனால் பெண்களுக்கு போனால் என்ன நிலைமைன்னு பாருங்கள்.
ம்.
இதைத்தான் திமுக திட்டம் போட்டு வச்சிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, அதிமுக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரெண்டாயிரம் கொடுக்க போகிறோங்கிறாங்க. இது அதிமுகவுடைய அரசியல். இந்த ரெண்டு அரசியலுக்கு நடுவில் விஜய் என்ன செய்ய போகிறாரு? தேர்தல் அறிக்கை என்ன? தேர்தல் அறிக்கை என்ன? அப்போ அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் பூராம எப்படியாவது எம்எல்ஏ ஆயிடணும், எப்படியாவது நம்ம அதிகாரத்துக்கு வந்துடணும். யாரோட அதிகாரத்துக்கு வரணும்? அதிமுக கூட்டணியில் சேரணும், திமுகவை எதிர்க்கணும். அப்போ திமுகவை எதிர்ப்பதற்கு அதிமுக கூட்டணியில் சேர்ந்தா நான் எப்படி அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும், அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும். விஜய் தான் அங்கே பெரிய டிமாண்டை,
ம்.
விஜய் தான் டிமாண்டு. அப்போது விஜயை வந்து எடப்பாடி எதிர்பார்த்தா பேசுகிறாரு. இந்த பிஜேபி கூட்டணிக்கு போகிறதுக்கு முந்தைய பிஜேபி
அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற கூட்டத்துல, நிர்வாகிகள் கூட்டத்துல கூட தவெக மற்றும் விஜய் விமர்சிச்சு எதுவும் பேசாதீங்கலாம் கூட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க.
சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு.
ஆ.
ஏன்னா அதுதான் ஆப்ஷன், வேறு ஆப்ஷனே இல்லை.
Okay okay okay.
அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, போன தேர்தலில் மூணு சதவீதத்தில் திமுக ஆட்சி இழந்தார், முஸ்லீம்கள் வாக்கு வராமையே. இப்போ விஜய் வந்தால் பத்து பர்சன்ட் உள்ள வந்துடும், ஆட்சி அதிகாரம் வந்துடும்.
ம்.
விஜய் வாக்கு பூராமே சாலிட விழுந்துடும்.
இப்போ விஜயுடைய ஆதரவாளர்கள் விசிகால இருக்கான், விஜயுடைய ஆட்கள் திமுகவில் இருக்கான், சிறுத்தையில் இருக்கான், பாமகவில் இருக்கான். இது அல்லாமல் புது வாக்காளர்களும் விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்ன, நம்ம பா பார்க்கலாம், திமுகவை எதிர்க்கிறார். இந்த மனநிலை திமுகவை எதிர்க்கக்கூடிய மனநிலை உள்ள அத்தனை பேர் யாருக்கு போடுவான்?
ம். விஜய்க்கு.
விஜய்க்கு தான். விஜய் எந்த கூட்டணியில் இருக்காரு? அண்ணாதிமுக கூட்டணினா அண்ணாதிமுக கூட்டணி தான் போடுவான்.
இல்ல, அந்த புதுசா வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு அந்த மனநிலையில இருக்காங்க இல்லையா? புதுசா வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் கொடுக்குறோன்னு மனநிலையில இருக்க வாக்காளர்கள் விஜய் தனிச்சு நின்னாதானே அவருக்கு கொடுப்பாங்க. அதிமுக கூட கூட்டணிக்கு போகும்போது எப்படி கொடுப்பாங்க?
இல்லை, அதிமுக கூட்டணிக்கு போனால் தான் அவர் ஜெயிக்க முடியும்.
ம். இல்ல, அப்- சூழல் அப்படி இருக்குதா? நான் இந்த வாக்கு வங்கிகளை மட்டும் கேட்கிறேன். புதுசா வரவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு மைண்ட் தாட்ல அப்படி இருக்கிறவங்க திமுக அதிமுக ரெண்டும் வேணாம்னு நினைக்கிறவங்க தான். அப்படி இருக்கும் பொழுது விஜய் அதிமுக கூட கூட்டணி போனா போனா அந்த வாக்கு வங்கியில ஒரு சரிவு ஏற்படாதா?
இல்லை, சரிவு வந்தாலுமே இருபது சதவீதம் வாக்கு வரும்னு எதிர்பார்க்க முடியாது.
ம்.
இந்த மனநிலையில் உள்ள ப பத்து சதவீத வாக்கு வந்தாலே போதும், திமுக தோ தோல்வி அடைய வச்சிடலாம், அதிமுக ஜெயிச்சிடலாம்.
ஓகே.
அடுத்து அதிமுக பார்த்துக்கலாம், அடுத்து அதிமுக, அடுத்து திமுக முடிஞ்சு போனால் அப்போ அதிமுகவுக்கும் விஜய்க்கு தானே போட்டி. முப்பத்தி ஒன்று எலெக்ஷனில் நேரடியாக அதிமுகவோட மோதுவோம்.
ம்.
இந்த
அதிமுக கூட கூட்டணி வைக்கிறது மூலமா இப்ப என்டிஏக்குள்ள போறாங்க அப்படின்ற போது அது உ- அது அவங்களுக்கு கொஞ்சம் பேக் ஃபயர் ஆகாதா? எலெக்ஷன் தேர்தல் களத்துல எதிரா அதற்கு எதிரா பிரச்சாரம் பண்றவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்த மாதிரி இருக்காதா?
இல்லை, இந்த இந்த கிளாமர் அரசியலுக்கு முன்னாடி அது எடுபடாது. ஏன்னா இப்போ அவருடைய விஜயுடைய ஆலோசனை அத்தனை பேரும் அவருக்கு சொல்கிற விஷயம் தான்.
ம்.
நம்ம முதல்ல திமுக ஒழிப்போம். அரவிந்த் கெஜ்ரிவால் முன்னே முதல்ல என்ன பண்ணார்? காங்கிரஸை காலி பண்ணார். ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல சண்டை பிடிக்கல அவர். காங்கிரஸை காலி பண்ண பிறகு அடுத்து யார் காலி பண்ணார்? பிஜேபி காலி பண்ணி தான் அங்கே முதலமைச்சர் ஆனார். இந்த ஃபார்முலாவை யார் சொல்கிறா? அருண்ராஜ் சொல்கிறாரு, ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிறாரு, இப்போ இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்தை தவிர எல்லாரும் இந்த கதையை சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அவருக்கு ஜான் ஆரோக்கியசாமி, அருண்ராஜ் ரெண்டு பேரும் சொல்கிறது அவரால் சித்தாந்த ரீதியான ஆட்கள் ரெண்டு பேருமே.
ம்.
தமிழ்நாட்டு அரசியலை இந்திய அரசியலை அப்படியே கரைச்சி குடிச்ச ஆளுங்க. அதனால் அது அது சொல்கிறத அவர் காது கொடுத்து கேட்குறாரு. இப்போ நமக்கு திமுக எதிரியா அதிமுக எதிரியா? திமுக தான் எதிரி.
திமுக.
அப்போ நம்ம அதிமுக பக்கம் சேஃப் சைடு பாதுகாப்பு கவசத்தை எடுத்துட்டு திமுக ஒழிப்போம். அதிமுக எதிர்த்து விஜய் பேசுறதே இல்லையே, கவனிச்சிங்களா?
ஆமா, ஆரம்பத்துல இருந்து பேசுறது இல்ல.
ஆ அப்போ நமக்கு ஒரு எது சேஃப்கார்டு, எது பாதுகாப்பு கவசம் எது? அதிமுக தான். அதிமுக பேர பேசினாரு, எனக்கு நீங்கள் ரெண்டரை வருஷம் நான் ரெண்டரை வருஷம் அப்படின்னு எடப்பாடி பேசினாரு, வரவே இல்லையே.
ம்.
அப்போ எடப்பா எட எடப்பாடியோடு ஒரு சாப்பிட்டு வச்சு தானே இருக்காரு. ஆ?
இப்போ அதைத்தான் ஜான் ஆரோக்கியசாமியும் அருண்ராஜும் ஆதவ் அர்ஜுனாவும் சொல்கிறாங்க.
ம்.
இதை தவிர வேற வேற தனிச்சு நிற்பது என்பது நம்ம உடனடியாக அதிகாரத்துக்கு வர முடியும். அஞ்சு வருஷம் காத்திருக்கணும்.
ம்.
கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் எம்எல்ஏக்கள் எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடும்.
இப்போ அதில் தேமுதிக இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ரீசெண்டாக ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது எம்பி சீட் தொடர்பாக வந்து அதிமுக மீது அதிருப்தியில் இருக்கிறத வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா கொடுக்க வேண்டியது அவங்க கடமை அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க. அது தொடர்பாகவும் இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் நிர்வாகிகள் கூட்டத்தில் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப் அதை பேசுகிறவங்க மறுபுறம் வந்து தவெக பற்றியும் கே கேட்கப்பட்ட கேள்விக்கு இந்த மாதிரி ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுப்பது அப்படிங்கிறது வரவேற்கத்தக்கது அப்படின்னு ஒரு அவங்க பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னர் எடுக்கிறதுன்றது இந்த கூட்டணியில் தேமுதிகவும் இடம்பெறும், தாவேகாவுடன் குறிப்பாக தாவேகாவுடன் தேமுதிக இணையும் அப்படிங்கிற ஒரு பார்வையை வகுக்கிறாங்கல்ல, அதுக்கு பாசிபிலிட்டிஸ் தென்படுதா?
தனியாக முதல்ல நிற்காது விஜய்.
ம்.
தவெக தனித்து களம் இறங்கவே இறங்காது. யாரோட? ஏடிஎம்கே கூட்டணியோட தான். இப்போ ஏடிஎம்கே கூட்டணியோட தான் விஜயகாந்த் கட்சி இருக்குது.
ம். விஜயகாந்த் தேமுதிகவும் இருக்கு. ஆ.
ஆ இருக்குது. அதனால் அது ஒரு பெரிய பேசுபொருள் பேசுபொருள் இல்லை.
ம்.
ரெண்டாவது ரெண்டு பேருமே ஒரு பத்து பத்து இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்க முடியுமா? அந்த நிலைமை இல்லையே.
ம். ம். ம்.
விஜயகாந்த் இருக்கிற பொழுது நீங்கள் மக்கள் நல கூட்டணி கூட்டணி உருவாக்கக்கூடிய வலிமை இருந்தது. இப்போ அந்த வலிமை இல்லையே. அப்போ இது ஒரு பேசு பொருளே இல்லை. ரெண்டு பேரும் அதிமுக அதிமுகவுக்கு போவதை தவிர வேறு வழியே இல்லை.
ம். இதில் தாவேக்காக்குள்ள உள்ள கட்சி சார்ந்த உட்கட்சி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் தங்களுடைய வியூகங்கள் தான் ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்ல இருந்து உள்ளுக்குள்ள வியூக வகுப்பாளர்களுக்கு மத்தியில் ஒரு கிளாஸஸ் போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், அது அது ஒரு உண்மைதான்.
ஆ.
Bussy Anand என்ன நினைக்கிறாரு, விஜய் தன்னை விட்டு வெளியில் போயிடக்கூடாது, விஜய்க்கு உண்மையான விசுவாசி, சட்டை கிட்டையிலலாம் விஜய் படத்தை போட்டுட்டு அவர் என்ன நினைக்கிறாரு, நான் கஷ்டமான நஷ்டமும் உங்களோட ஆரம்பத்திலேருந்து பயணம் பண்ணுறேன், அதனால் நான் உங்கள் உங்களுடைய நலன் சார்ந்த சில விஷயங்களை நான் சொல்கிறத நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணுங்கிறார்.
ம்.
உதாரணத்துக்கு போன ஞாயிற்றுக்கிழமை முஸ்தபா ஒரு முஸ்லீம் லீக் அமைப்பு சிஐஏ சம்மந்தமாக ஒரு கருத்தரங்கம் விஜய்கிட்ட தேதி வாங்கி ஒப்புதல் வாங்கி தான் ஆதவர்ஜுனை ஏற்பாடு பண்ணுறாரு.
ம்.
நானும் வரேன்ட்டார். ஏன்னா இப்போ முஸ்லீம் வாக்கு வந்து அதிமுகவை விட்டு வெளியேறிடுச்சு. எஸ்டிபி முபாரக்கு பிஜேபி கூட்டணி ஓடி போயிட்டார்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இது அப்படியே பேக்கெட் எங்கே போயிருக்கு?
ம்.
திமுக போயிடுச்சு. இப்போது அதை நாங்கள் ஒன்றும் பிஜேபிக்கு பிஜேபிக்கோட கூட்டணி இல்லை, அதிமுகவோட தான் கூட்டணி. நாங்கள் யாரோட கூட்டணி? என்டிஏ கிடையாது, ஏடிஎம்கேவோட தான் கூட்டணி. இப்படி எதிர்காலத்தை சொல்லுவதற்கு தேவைப்படும். அதனால தான் சிஐஏ எதிர்த்து ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு பண்ணார். முஸ்தபா விஜய்கிட்ட கேட்டு ஒப்புதல் பெற்று மண்டபத்தை புக் பண்ணி நோட்டீஸும் போய் எல்லாம் ஏற்பாடு பண்ணார். கடைசி நேரத்தில் அது கேன்சல்.
ஏன் என்ன நடந்தது? இந்த ஏற்பாடு பின்னணியிலிருந்து ஃபைனான்ஸ் ஏற்பாடு எல்லாம் யார்? Bussy Anand, sorry Aadhav Arjuna.
Aadhav Arjuna. ஆ.
இதை இந்த க கருத்தரங்கம் இப்போ தேவையில்லை. இப்போ அது சிஐஏ சட்டம்லாம் மறந்து போச்சு. அது இப்போ இப்போ மத்திய அரசை இது இப்போ அழுத்தம் கொடுக்கல, அதனால் இது தேவையில்லைன்னு புஸ்ஸி ஆனந்த் விஜய்கிட்ட சொல்லி அதை காலி பண்ணிட்டேன்.
ம்.
அப்போ ஆதவ் அர்ஜுனா ஏற்பாடு செஞ்சு முபாரக்கும் ஏற்பாடு செஞ்ச ஒரு செய்தியை அவர் காலி பண்ணிட்டார். அப்போ புஸ்ஸி ஆனந்த் கைதான், அவர் கொடிதான் உயரம் பறக்குது. விஜய் யார் அதிகமாக நம்புகிறாரு? புஸ்ஸி தான் நம்புகிறார்.
ம்.
இதுலேருந்து இது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி இதுதான்.
ம். இப்போ ஜான் ஆரோக்கியசாமி அவரோட ரோல் என்னவா இருக்கு? இப்போ ஒரு மாதிரி சைலண்டாக இருக்கு, அவரை பற்றின செய்திகள் எதுவும் வெளியே வர மாட்டேங்குது. ஸோ ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவரும் ஆலோசகர் தான்.
ம்.
ஆலோசனை சொல்ல முடியுமே தவிர முடிவெடுக்க வேண்டிய விஜய் தானே. அருண்ராஜ் ஆலோசனை சொல்கிறாரு, அவர் பழைய ஐஆர்எஸ் அதிகாரி.
ஆமாம்.
ஆதவ் அர்ஜுனா ஆலோசனை சொல்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனை சொல்கிறாரு, வெங்கட்ராம ஆலோ எல்லா ஆலோசனைகளையும் கேட்டுக்கிறார்.
ம்.
ஆனால் முடிவெடுக்க வேண்டியது யார்? விஜய் தான். இப்போ அதில் என்ன முடிவு என்பது தேர்தல் நெருங்குகிற பொழுது தான் தெரியும்.
கட்சியோட கட்டமைப்பு இப்போ எப்படி இருக்கு? இப்போ இந்த மாதம் சில நாட்கள் முன்னாடி வந்து அறிவிப்பது, இந்த மே மாத இறுதிக்குள் கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தணும், ஃபினிஷ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதும், தற்போது வெளியாகிட்டு இருக்கிற நேற்று வெளியான தகவல் என்னன்னா, இந்த யார் யார் வேட்பாளர்கள் அப்படிங்கிறது செலக்ட் பண்ணுற ப்ராசஸில் தவெக இறங்குறாங்க அப்படியான செய்திகள் கேள்விப்பட முடிஞ்சுது. இந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ்லாம் அவங்க ஃபுல் ஃபோர்ஸாக இறங்குறாங்க. அதெல்லாமே பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஒரு மாதிரி பாசிட்டிவாக தெரியுது, ப்ளஸ் பாயிண்ட்டாக தெரியுது. இந்த மாதிரியான பார்வையை கொடுத்துருக்கிறதா?
இல்லை, தா தவெக இயங்கிக் கொண்டே இருக்கிறது செய்தி மக்கள்கிட்ட போகணும்ல.
ம்.
வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, பூத்து கமிட்டியில் இருக்கிறாங்க. ரெண்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நூற்றி எழுபத்தி நாலு இருபது நூற்றி பதினேழு மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. இப்படிலாம் செய்தி போகணும்ல. அதை நோக்கி நகர்ந்துட்டு தான் இருக்குது. அங்கங்கே வெயிலுக்கு நீர்மோர் கொடுத்தாங்க, தண்ணி பானை, இப்படி ஏதோ ஒரு கட்சி இயங்க ஆரம்பிக்குதுல்ல. மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு நீங்கள் புஷியான வேலை வாங்கிட்டே இருக்கார்.
இல்லை, அதாவது பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக போட்டுட்டாங்களா? ஏன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களே, பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக போட்டுட்டதாக நம்புகிறாங்களா? அப்படிதான் இருக்கிறதா? ஏன்னா அடுத்து வேட்பாளர்கள் தேர்வு இதெல்லாம் அடுத்தடுத்து போகும்பொழுது, பூத் கமிட்டிகள் இதெல்லாமே அடுத்தடுத்து போகும்பொழுது இதை பேஸ்மெண்ட் சரியாக அமைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை அமையல அமையல.
ம்.
ஏன்னா திமுக அண்ணா திமுக பூத்து கமிட்டி ஒன்றியம் நகரம் தேர்வு வச்சு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவன் ஒரு ப- பத்து தேர்தலை சந்திச்சிருக்கிறான். அவர்களோடு வேலை செய்யணும்னா நீங்கள் ஒவ்வொரு கிளைக்கழகத்திலையும் தேர்தல் நடத்தணும். ஒன்றியத்துக்கு தேர்தல் தேர்தல் நடத்தணும், நகரத்துக்கு தேர்தல் நடத்தணும்.
ம்
அப்படிலாம் எதுவும் நடந்த மாதிரி தெரியல. விஜய் ரசிகர் மன்றம் அவ்வளோதான்.
ம்
விஜய் தவெக என்பது விஜய் ரசிகர் மன்றமாகத்தான் அது உருவாயிட்டிருக்கு.
ஓகே, ஸோ இதில் ஃபர்தராக பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும் பொழுது. தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.